அனைவருக்கும் வணக்கம். இந்த மாதம் டிசம்பர் மாதத்தில் 2023 சென்னை மற்றும் தென் மாவட்டங்கள், சென்னையில் மிகப்பெரிய அளவில் வெள்ளம் வந்து பாதிக்கப்பட்டுச்சு. அதே போல் தென் மாவட்டங்களான கன்னியாகுமரி, தென்காசி, நெல்லை, thoothukudi ஆகிய மாவட்டங்களும் மிகப்பெரிய அளவில் மழை வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டு தங்களுடைய வாழ்வாதாரங்களை இழந்து அந்த மக்கள் உருகுலைந்து போயிருக்காங்க அப்படிங்கிறதான் ஒரு உண்மையான விஷயம். அதை எல்லாவற்றையும் சமூக வலைதளங்கள் மூலியமாகவும் சரி, டிவி சேனல்ஸ்லேயும் சரி, நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதை அங்கே நடந்த நிகழ்வுகள் அனைத்தையும் வந்து நமக்கு பார்க்கும்போதே நெஞ்சம் பதறுது. அதை நேரில் அனுபவித்த மக்கள் வந்து எவ்வளோ துயரப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிறத வந்து வார்த்தைகளால் சொல்ல முடியுமானா சொல்ல முடியாது அப்படிங்கிறதான் உண்மையான விஷயம். இருந்தாலும் அந்த மக்கள் மற்றவர்களை நம்பாமல் தங்களையே ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை வேறாக மாற்றி அவர்கள் மீண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கு திருச்செந்தூர் ஆலயத்திற்கு போன மக்களாக இருக்கட்டும், அந்த ரயிலில் மாட்டிக்கொண்ட மக்களாக இருக்கட்டும், அவர்களுக்கு அவர்களால் அந்த அந்த ஊர் மக்களால் செய்ய முடிந்த உதவியெல்லாம் நம்ம பார்க்கும்போது ரொம்பவே ஒரு நெகிழ்ச்சியான தருணமாக இருக்குது. நம்முடைய தென் மாவட்ட மக்கள் நினச்சா ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் அதே சமயத்தில் இப்போ இன்றைக்கி ஐநா சபையிலேருந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இது வரைக்கும் குளோபல் வார்மிங் முடிஞ்சிருச்சு, இப்போ க்ளோபல் பாய்லிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படிங்கிறாங்க. அது என்னப்பா குளோபல் வார்மிங் குளோபல் பாய்லிங்னா? குளோபல் வார்மிங்னா புவி வெப்பமயமாதல், அது உங்களுக்கே தெரியும். இப்போ க்ளோபல் பாய்லிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்கிறாங்க. அதாவது உலகம் வந்து அதனுடைய கொதிநிலை வந்து பார்த்திங்கன்னா அதிகமாயிட்டிருக்கு. இது வரைக்கும் புவி வெப்பமயமாதலுடைய சகாப்தம் முடிவடைஞ்சிருச்சு கடந்த 1,20,000 வருஷத்தில். இப்போ உலகத்தினுடைய கொதிநிலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதிகமாயிட்டிருக்கு. இது மிகப்பெரிய காலநிலை மாற்றம் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலநிலை மாற்றத்தின் காரணமாக இனிமேல் வானிலையை கணிக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கடினமாக இருக்கும் அப்படிங்கிறத அவங்களுடைய கருத்தில் பதிவு பண்ணியிருக்காங்க. இதனால் மிகப்பெரிய அளவுக்கு நம்ம இதற்கு முன் நம்ம கணித்து வைத்திருக்கக்கூடிய சில விஷயங்கள் மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் காலநிலை இருக்காது, நிறைய பருவ மாற்றங்கள் ஏற்படும். உலகம் சராசரியாக ஒரு வருடத்திற்கு உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா 1.5 டிகிரி வெப்பநிலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல இருக்கும். கடந்த ஜூலை 2023 வந்து பார்த்திங்கன்னா 1.5 டிகிரி வெப்பநிலை வந்து பார்த்திங்கன்னா இருந்துச்சு. அதே போல் இனியும் இருக்கும் அப்படிங்கிறதான் அவங்களுடைய கருத்து.